எல்லாருக்கும் அடிச்சனாங்களா இல்லையா?
இந்த காலத்துல பக்தியோட வருவீங்க வந்தா.
சித்தியோட மட்டும் வந்துடுறாங்க. அண்ட் அவையும் கொண்டு வரிய கஷ்டம், பக்தியோட மட்டும் வாங்க. உண்மையாக முருகன் அருளால நாங்கள் ஏறி கொண்டிருக்கிறோம். ஆனால் வந்து இப்போ உள்ளுக்க நிற்கிறாள் வந்து வெள்ளையும் சொல்லையும் நிற்கிறாங்க. உங்களுக்கு விளங்கி இருக்கும் உபாண்ட ரசி
பசி அப்படி பசி
குரங்கு அது குரங்கை பார்த்து ரசிக்கிறது. இந்த காட்சியை நீங்கள் காண முடியும். ஏறைக்க நேரி பின்பக்கம் நோக்கும், இறங்கைக்க வந்து கால். முப்பாட்டன் முருகன் இருக்கிறார், அவர் வந்து வாழ்ந்த இடத்துல வந்து பிள்ளை பெறாக்கள் அவைகளுக்கெல்லாம் வந்து ஏதோ துணியில் காசு வச்சு
இடத்துல இருந்துதான் சொன்னார். இப்ப நாங்க அந்த முருகனை பார்க்க முடியாதுன்றதால மனித உருவத்துல இந்த பாத யாத்திரையில முருகனுங்களை சந்தித்தாராம்.
நீங்கள் சரியாக களைச்சி போனோம். அதான் உண்மையாக தான்.
சிங்களீஸ் எல்லாம் முருகனுக்கு வந்து மனிதாபிமானம்.
இந்த அன்பே சிவம், மனிதரே கடவுள்.
பாட்ட கூட்டமா போயிடாத
எல்லாரும் நடக்கிறதுக்கு போம பாய் கொண்டு வைக்கணும். எல்லாரும் தண்ணிகள் அதில் எடுத்து கொண்டு போய் பாருங்க வழிக்கடினோம். எப்படி ஃபீல் பண்ணுறீங்க? நடந்தா நடக்க முதல் ம்
நடக்க முதல்ல நடக்க முதலே எனக்கு லைட்டாக களைக்கிற மாதிரி இருக்கு.
ஆ ஜீப்பில் அங்கே போகிறேன்னா போகலாம்.
அதால நான் ஜீப்பில் தான் போக போகிறேன்.
எதுக்குமே இல்லை, எல்லாத்துக்கும் இதெல்லாம் போகணும். வாங்க செல்ல கதிர்காமத்துக்கு போகிறோம். இதாங்கடா அப்பா.
மாமா இருக்க திரும்புங்க, சிரிங்க.
எப்படி திரும்ப ஜன திரும்பி
இந்த வாயில வந்து விட்டு கிடக்கும்.
பக்தி மாங்கள் தாங்க நடந்து தான் போகணுமென்ற ஒரு ஒற்றை காலம் என்றால இந்த பாருங்க போகிற முகங்களை பாருங்க, திருப்பி காட்டுங்க உங்க முகங்கள்.
ஒற்றை கால தண்ணி போத்தலோட போறோம். வரும்போது ஒற்றை காலில் வாரமா ரெட்டை காலில் வாரமா தவண்டு வாரமாண்டு பார்ப்போம்.
வரும்போது இந்த முகத்தில் அதே இல்லை வரும்போது இந்த முகத்தில் அதே சந்தோஷம் இருக்கும்னு நான் பார்ப்பேனே. போய் கொண்டிருக்கிறோம், இந்த காட்டு பாதையால் போய் கொண்டிருக்கிறோம். உண்மையாகவே அது பயணம் மேனம். இதில் முதலாவது சிவன் கோயிலாம் இருக்குது அழகிய.
அதுவும் வேலை.
இப்போ தான் சிவன் கோயில் தாண்டி வந்து இருக்கோம். இப்போவே கண்ணை கட்டுது பாருங்க. வீரர்கள் முன்னாடி வந்து பாருங்க, இந்த வேலை கொண்டு போய் எல்லாருமே நேர்த்தி வச்சு அதை கொண்டு மேலே மேலே சாத்தி வைக்கிறாங்க. நீங்கள் சரியாக களைச்சி போனோம். இது பார்த்தீங்கன்னா இப்போ ரெண்டாவது கோயில் அடிக்க வந்துட்டோம். இப்போ எத்தனை படி ஏறிப்போம்? ஆமாம் தான் ஒரு 1000 ஒரு 500 படி படி எண்ணெயில் நாங்கள். ஆனால் வந்து ஒரு 600 படிக்கு மேலே ஏறிட்டோம். ரெண்டாவது உங்களுக்கு தெரியும், அந்த ரெண்டாவது கோயில் அம்மன் கோயில். முதல் சிவன் கோயில், அடுத்து அம்மன், அதுக்கு அடுத்தது பிள்ளையார் இருப்பான்னு நினைக்கிறேன். ஏன்னா தெரியல, பிள்ளையாருக்கு அப்புறம் முருகன் இருப்பான்னு நினைக்கிறேன்.
பிள்ளையாரா? ம்
கடைசியாக முருகன். சரியாக கலைக்கு இந்த இடம் நல்லா இருக்குது, இந்த அழகு உண்மையாக நல்லா இருக்குது. அதான் இதில் ஒரு வீடியோ ஒன்று எடுக்கிறேன் பாருங்க. எப்படி இருக்கு இந்த குளம் தெரியுது, அதெல்லாம் வந்துருப்போம் நாங்கள் அப்படி இப்படி. ஆனால் இரவில் வந்தாலும் இந்த குளம் தெரியலை கண்ணுக்கு.
சரி, தொடர்ந்து பயணிப்போம். எங்களோட வந்ததெல்லாம் முன்னுக்கு போட்டோம். இந்த எங்கே இவங்க இருக்கான் படியன், இந்த படியன் நிற்கிறான். பட் அங்கே ஒரு படியன் நிற்கான். அவன்கிட்ட கேட்போம் எப்படி இருக்கு உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் சொல்லுங்கள், என்ன மாதிரி உங்களோட கருத்தை சொல்லுங்கள், இந்த கோயிலை பற்றி சொல்லுங்கள். இந்த முதல் வந்த கோயில் அடுத்த வந்து.
எனக்கு இந்த கோயில்களை பற்றி அவ்வளோ தெரியாது.
Very good, very good. இப்படி சின்ன ஒரு சிம்பிள் ஆன்சர், ஒரு சிங்கிள் ஆன்சரில் சொன்னாலே அவரை நான் பாராட்டுறேன். அதால் பார்த்தீங்கன்னா நடக்க இல்லாத ஆட்களை வந்து அதில் வந்து இந்த டிப்பர்ன்ற மஹிந்திரா ஜீப் இருக்குல்ல, அதில் வந்து கூட்டின்னு போவாங்க. நீங்கள் வந்தீங்கன்னா முன்னுக்கே புக் பண்ணிவிட்டு அதில் அந்த டிக்கெட் மாதிரி தருவாங்க. அது எவ்வளோ 300 இருக்கு? 600 வேறு நினைக்கிறேன் டிக்கெட். நான் அப்புறம் அடியா தெரியலை, நான் அதை பற்றி கீழே போட்டுருவேன் நான் தெரிஞ்சுட்டு. மற்ற தொடர்ந்து பார்ப்பேன், நிறைய தூரம் இருக்குது பயணிக்கிறதுக்கு. இப்போ வேங்க கேமரா பிடிக்கிற ஆளும் முராஜ் பார்த்தா வாங்க கேட்பேன் எப்படி சொல்லுங்கள்.
எப்படி இருக்குன்னா சின்ன வயசுல வரைக்கும் ஸ்பீடா போய் முதலாவதா ஏறினாங்க.
ஆ
இப்ப வயசு போட்டது சரியான கஷ்டமா இருக்கு.
ம் அப்படிங்கிற
ரெண்டாவது மலையிலேயே வந்து முடியல.
இதான் பிள்ளையா கோயில்.
அப்பா பிள்ளையாரப்பா கொஞ்ச தூரம் இப்படித்தான் அங்க திரும்ப வரும் படி. ஏய் ஏய் கூப்பிடாதே வெயிலப்பா, ஐயோ விழுந்தாலும்.
உண்மையா இன்னும் அவ்வளோ தூரம் மிகவும் கஷ்டமாக இருக்குது. அங்கே நிற்கிறேன் அம்மா வேலை எனக்கு அப்பா எப்படி இருக்குது சொன்னேன். அப்போது ஜீப்பில் போங்க, வேட்டியை காட்டி விட்டுருவேன். காட்டுங்க, அங்கே வந்து காட்டலாம். இன்னும் மலர் படி இருக்காமனு சொல்லியிருக்கணும். நான் போய்க்கொண்டிருக்கோம். இந்த வேறு எந்த சிவன் இந்த கம்பியும் இல்லாட்டி வேற கஷ்டம். இந்த கம்பியும் இல்லாட்டி தான் இதோ வந்துவிட்டா கோயிலுக்கிட்ட. அந்த வெயிலாக இருக்கு பாருங்க, வெளிச்சமாக. அந்த ஒளியை தேடி போனோம்னா கோயில் அடைஞ்சிடும். நம்பிக்கை வண்டி குறையும் உங்களுக்கு, நம்பிக்கை கொஞ்சம் உறுதியாக.
வந்து பக்தியோட இந்த காலத்துல பக்தியோட வருவீங்க வந்தா களைப்பு தெரியாது.
ஆனால் வந்து சித்தியோட மட்டும் வந்துடுறாங்க. அந்த அவையும் கொண்டு வரிய கஷ்டம். பக்தியோட மட்டும் வாங்க. குத்து நேருது, அப்போ கஷ்டம். இதோட கோயில் வந்துட்டு தந்தா தெரியுது, ஒரு பிங்க் கலர் சட்டை தெரியுது அந்த பிள்ளை பாங்க. அதுக்கு அங்கால கோயில்.
அந்த பிள்ளை செருப்பு பேக் வச்சிருக்கேன்.
அப்படி ஓ வேணும் அந்த
வேலை வச்சுட்டு வருதுல்ல திரும்ப வேன்ல வருது.
வேனில் பார்த்துக்க இந்த செருப்பு. இந்த வேங்க பின்னால் பக்தர்களை கஷ்டப்பட்டு ஏறி வராங்க. யாரோ வர ஒரு நம்பிக்கையோட நீங்கள் வரணும்.
நம்ம இருந்தாலும் அந்த புக்கு தெரியல என்னப்பா இதுக்குள்ள.
கோயில் இல்லை, இன்னும் இருக்கு நிறைய தூரம். இது ஒரு அம்மன் கோயில்.
அதாவது இங்க வந்து வந்து அடிக்கடி வந்தா கூடப்பா.
இது அம்மன் கோயில். நாங்கள் போகிறாங்களுக்கு மோட்டிவேஷன் சொல்லுவோம். விற்கிறாங்க, பழம் விற்கிறாங்க. ஆனால் இந்த பிள்ளை சொல்லிச்சுது கோயிலை கண்டுட்டு வந்து தான் குடிக்கணும். ஆ போட்டு வா.
இது என்னங்க ஐயா?
உண்மையாக முருகன் அருளால் நாங்கள் ஏறிக்கொண்டிருக்கிறோம்.
முருகன் தெருவில் காலம் சாப்பிட்ட 2 ரோல் தண்ணி.
முருகன் அருளும் நம்பிக்கை மன தைரியம்னு சொல்கிறாங்கடா பெரியம்மா.
நாங்கள் நேற்று மத்தியானம் இருந்து.
இந்த வந்துட்டோம் வந்துட்டோம். முருகா ராம வர்றான். முருகன் வாசலை போட்டான் தேங்காய் இதில் நிறைய. இது மெட்ட குரங்குகள். இதுக்கு என்ன பேர்? இந்த குரங்கு என்ன பேர்?
ஸ்ரீலங்கன்
பாருங்க முருகன் ஆலயத்தை. இதான் மேலே இருக்கிற முருகன். இது என்ன ஆலயம்? சிவன் டெம்பிள்
ஈஸ்வரன்.
இதான். ஆனால் வந்து இப்போ உள்ளுக்க நிற்கிறாள் வந்து வெள்ளையும் சொல்லையும் நிற்கிறாங்க. உங்களுக்கு விளங்கி இருக்கும். வாண்ட ரஸ் மாதிரி உள்ள நிற்கிறோம். அப்போ நாங்கள் உள்ளே போய் மந்திரம் என்னத்தில் சொல்கிறேன்னு தெரியல, போய் பார்ப்போம்.
இந்த சிவன் கோயில், இந்த Kathirkamam மேல் மலையில இருக்கிற சிவன் கோயில நிறைய சேவல் நிற்குது. யாருமே பின்ன இந்த கோழி வளர்ப்பு ஏதாச்சும் செய்யறாங்க. அப்படி இல்லை. இது என்ன நோக்கம்னு சொல்லி சொன்னா, பெரிய நேர்த்திகள் இப்போ ஏதாச்சும் விபத்து ஏற்பட்டா, இல்லை ஏதாச்சும் உயிர் சம்பந்தமான எதுவும் பிரச்சனை, ஏதாச்சும் சின்ன ஆபத்து, அதுகளுக்காக நேர்த்தியா விடுவினம். சின்ன பிள்ளைகளுக்கு அடிக்கடி வருத்தம் வந்தா அதுக்காக அது வருத்தம் வரக்கூடாதுன்னு சொல்லி
ஏறி வந்ததுக்கு ஒரு நல்ல ஒரு சந்தோஷமான இப்படி பார்க்குறஞ்சு வாங்க. இதெல்லாம் போகிறது அந்த வேன் இருக்கு.
எல்லா இடம் வெள்ளை வெள்ளையா முடிச்சு கிடக்கு.
என்ன சொல்றீங்க? அதில் என்னடே தானே போய்
நல்லா கட்டி அடிச்சு பழம் மாதிரி இருக்கு.
நடக்கிறோம்.
போய் நான் வேற, நான் நடக்கிறேன், நான் இதில் போக போறேன். இந்த போது வேணும் அத்தனை அவங்க கூட வரேன். நான் போய்
அத்தை நாங்க ஒன்னா போவோமா?
நாங்க எல்லாரும்
நீங்கள் இதுலையா வந்த நீங்கள் உங்களோட இது அனுபவத்தை சொல்லுங்க.
பயங்கரமானது. மேடு பள்ளம் சேர்ந்தது.
எப்படி அந்த பாதை எப்படி இருந்தது?
பாதை சுமூத்தா இருந்தது, காப்பீட்டு ரோட்டா இருந்தது. ஆனா மேடா இருந்தது. மலைகளும்
ஜம்மனி ஜம்மனி வந்தாங்க. என்ன திருத்திட்டாங்க உங்களை பாரு. வயிறு ஃபுல்லாகி
சூப்பர். பசி அப்படி பசி. இப்படி சாப்பாடு வீட்டிலே இருந்தாலும் சாப்பிடலாம். செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. திரும்ப மேலே இறங்குற அளவுக்கு.
ஒரு குரங்கு ஒரு குரங்கை பார்த்து ரசிக்கிறது. இந்த காட்சியை நீங்கள் காண முடியும்.
அங்க குடுக்குறோம்.
கிட்ட போங்க,
நீ பாரிட்டுதா
கிட்ட கிட்ட இன்னும் போகலாம். என்ன ஒன்றும் செய்யாது, ஒன்றும் செய்யாதா?
நிக்கிறது அவங்களுக்காண்டி.
நீ போடா.
ஓகே, ஃபைனலி நாங்கள் இப்போ வந்தாச்சு.
அரைவாசி தூரம் தங்கி வந்தாச்சு. இன்னும் அரைவாசி தூரம் இருக்குது. ஏறேக்க நேரி பின்பக்கம் நோக்கும், இறங்கிக்க வந்து கால் கொஞ்ச தூரம் சுகமாக இருக்கும். அந்த வார ஆக்களுக்கு நாங்கள் இது கொடுப்போம், என்ன மோட்டிவேஷன்.
என்கரேஜ் பண்ணுவோம்.
ஏன்னா அவங்களும் எங்களுக்கு கொடுத்தாங்க விரைக்க ஏறலாம், அவங்களால ஏற முடியும் முடியும்னு சொன்னாங்க. நாங்களும் அதில் வாராக்களும் சொன்னாங்க முடியும் ஏறலாம் ஏறலாம்னு சொன்னாங்க. சொல்லி அவைய ஒரு என்கரேஜ் பண்ணி ஏற்றி விட்டாங்க நிறைய பேரை. ஆனால் அரைவாசி தூரம் வந்தோன்னா கால் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நடுங்க தொடங்கும். ஒரு காலும் பெக்கிக்கு நடுங்கும், உங்களை அறியாமே கால் ஆடிக்கொண்டு இருக்கும்.
நாங்கள் எங்கே ஸ்டெப் வைக்கிறோம் இப்படி வைக்கிறோம்னு ஏன்னா புவியீர்ப்பு விசைக்கேற்ற மாதிரி தானே நாங்கள் கீழே போயிட்டு இருக்கிறோம். ஸோ எங்களுக்கு பேலன்ஸ் பண்ணுறது கஷ்டமாக இருக்குது.
அப்போ சயின்ஸ் எல்லாம் கூட காய்ப்பா.
கட கட கடன்னு அப்படி விழுந்துட்டு போவோம்.
அது சயின்ஸை பற்றி நாங்கள் காய்க்கிறது நார்மலாகவே கால் நடுங்கும்.
ஆ ம் இப்போ Kathirkamam அதை பற்றி பேசணும்னா
மற்றது வந்து இந்த முருகன் நாங்கள் தரிசித்துட்டு வந்துட்டோம். நிறைய இடங்கள் உள்ள எடுக்கலாம் போச்சு. எங்களை பூசை அதை செய்தாலும் எடுக்கலாம் போச்சு. அதில் என்ன நடந்ததுண்டா
இப்போ Kathirkamam Murugan கோயில் என்ற ஒரு கோயில் இருக்குது.
அதை பற்றி அந்த ஐயர் சொன்ன அந்த அந்த நிறைய விஷயம்
ஐயா நிறைய விஷயங்கள் சொல்லியிருந்தார் என்னப்பா. இப்போ
இங்கே வந்து இங்கே முருகன் எங்களை முப்பாட்டன் முருகன் இருக்கிறார். அவர் வந்து வாழ்ந்த இடத்துல வந்து அந்த மண் எடுக்கப்பட்டு அதை வந்து பூசை செய்து அதை வந்து திருநூறாக விற்கிறாங்க 300 காசு வேண்டி.
இடத்துல இருந்துதான் ஒரு பேக்கெட் ஃபுல்லாக கொடுப்பாங்கல்ல.
மற்ற
என்ன
நீங்க அந்த பேக்கெட் வாங்கினீங்களா?
வழிப்போக்கர் வந்து இப்படி கதைக்கு நம்மங்கிற கேமராக்கள் வழிப்போக்கர் ரிவர்ஸில் வராரு.
ஐயோ தானே என்ன.
ம்.
ஸோ அப்படி இந்த பேக்கெட்ல கொடுக்குறாங்க. அது ஒரு மகிமை தான். நம்ம என்ன இப்போ எங்களோட முப்பாட்டனான முருகன் இருந்து வாழ்ந்த அந்த
நீங்க இறங்கி இப்படி இறங்கினா உங்களுக்கு இலகுவா இருக்கும்.
இப்படி இறங்கினா உங்களுக்கு
தலை சுத்தம் கொஞ்சம் தலை.
இல்ல சும்மா இது இறங்குற இருக்கா இல்லையா?
அது உண்மைதான், உண்மைதான்.
அப்படி இறங்குறாங்க.
இப்படி தான் இறங்கி பார்த்துறாங்க. நாங்கள் எல்லாம் செய்து பார்த்தோம். அப்போ அது அப்போ நாங்கள் வரலாறை பற்றி கதைப்போம்.
ம்
எங்கே வெட்டினா
அதாவது இந்த திருநூறுன்றது நம்மளோட முருகன் இருக்கிறார் தானே, அவர் எங்களோட முப்பாட்டன்ன்றதான் இங்க கதிர்காமத்தின் பேர் வழி.
முப்பாட்டன் Kathirkamam தான் முருகனே எங்களை முப்பாட்டன் தான் தமிழ் கடவுள்.
இந்த இங்கதான் அவர் சிவனோட பட் இந்த கதிர்காமத்துல நம்மளோட சிவனோட இருந்தவர் முருகன் என்றது ஒரு ஒரு வழி வழியா வந்த கதை.
சிவனோட இருந்தால ஏன்னா சிவனை பின்பற்றியதான் முருகன்.
முருகன்.
சிவனும் ஒரு எங்களோட முப்பாட்டன் தான், முருகனும் எங்களோட முப்பாட்டன் தான்.
ம்
முருகன் சிவன் வழியை பின்பற்றி வந்ததான் முருகன். அதான் எங்களோட ஒரு என்ன சயின்ஸ் ரீதியாக பார்க்க போனால் அப்படி தான் அதை நம்பக்கூடிய ஒரு ஆதாரங்கள் நிறைய இருக்குது.
ம் ம்
அதே மாதிரி இந்த கதிர்காமத்தில் வந்து பிரசித்தி பெற்றது இந்த மண்ணில் முருகன் வாழ்ந்ததா சொல்லினோம். அதே நேரத்தில் இந்த மண்ணில் வந்து திருநூறை அதெல்லாம் திருநூறு, மற்றது சாணத்தில் திருநூறு செய்கிறது.
ம் ம்
இங்கே மட்டும் இந்த மண்ணில் செய்கிறாங்க திருநூறு. மற்றது அந்த பிள்ளை பெறாதாக்கள் அவைகளுக்கெல்லாம் வந்து ஏதோ துணியில் காசு வச்சு கட்டினா நடக்கும்னு சொல்கிறாங்க
இன்னொரு விஷயம் என்னன்னா அந்த நேர்த்தின்னு சொல்லுவினம் அதை கட்டுறது, அங்க வேல் கொண்டு வருவினம்.
அப்படின்னு சில நம்பிக்கை இருக்குது.
ம் ம் அதான்
அந்த நிறைய பேர் சிங்களாக்களே அங்கே வந்து வழிபடக்கூடிய அந்த எங்கட சமயத்தில், அதை விட அங்கே நிற்கிற ஐயர்னு சொல்கிறத அங்கே நிற்கிற அந்த சிங்கள சிங்கள சிங்களம்னு சொல்லக்கூடாது, அதான் சிங்களம்.
பின்பற்றாங்க. அதாவது ஆகமம் சாராத முறைப்படி, ஆகமம் சாராத முறைப்படி வழிபாடுகள் செய்கிறார்கள்.
எங்களோட சகோதர மொழியை பேசக்கூடிய நண்பர்கள் வந்து அங்கே அவர் வந்து சமஸ்கிருதம் தான் கதைக்கணும். அந்த எங்களோட ஐயர் எப்படி மந்திரம் சொல்லி அதே மாதிரி அவரும் மந்திரம் சொல்லி கொண்டு எங்களோட வேண்டி காட்டினேன்.
ஆனா வந்து என்னன்னா மேல ஷர்ட் போட்டிருக்காங்க, கீழே வேட்டி போட்டிருக்காங்க. அது வழக்கம் போல. ஏன்டா இது ஆகமம் சாராத முறையான வழிபாடுகள் தானே. இதை தவிர இன்னொரு விஷயம்,
அதை விட அந்த வாயை கட்டி அதெல்லாம் தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு. Kathirkamam என்றாலே வாய் கட்டி பூசை செய்கிறது.
வாயை கட்டிட்டு இன்னொன்று,
அதை விட உருவம் எங்களுக்கு காட்டப்படாது, உருவம் வந்து காட்டப்படாது.
சாமியிட சிலை எங்களுக்கு காட்ட மாட்டோம். முன்னால நாங்க சாமி சிலைக்கு முன்னால போட்டிருக்கிற அந்த அந்த சீலை இருக்கு தானே, திருச்சீலை, அதுதான் இங்க இருக்கும். சிவன் கோயிலா இருக்கட்டும், உள்ள இருக்கிற முருகனா இருக்கட்டும், ரெண்டுக்குமே அந்த திருச்சீலை தான் இருக்கும். ஸோ அதைத்தான் நாங்க வழிபடுற மாதிரி இருக்கு. அதுக்கு தான் பூசை காட்டினோம். ஆனா உள்ள செஞ்சுட்டு வெளியால வந்து காட்டி போட்டு அந்த இதைத்தான் எங்களுக்கு கொண்டு வந்து சரிவினம், நாங்களும் கும்பிடுற மாதிரி இருக்கும். ஸோ அப்படி இருக்க இங்க திருச்சீலைக்கு பின்னால உள்ளதான் சாமி இருப்பார். பட் அந்த சாமியை எங்க கண்ணுக்கு காட்ட மாட்டினோம். நாங்க அந்த திருச்சீலையை பார்த்து தான் கும்பிடுவோம். சரியோ? கடைசியா ஐயாவும் உள்ள பூசை வச்சுட்டு அது எங்களுக்கு தெரியாம, ஆனா மணி விளக்கு எல்லாம் கேட்கும்.
அதை ஒரு படமாக விற்கிறாங்க.
ஓ ம் ஆ
சிம்பிளாக சொன்னா அதை ஒரு படமாக விற்கிறாங்க. அந்த படத்தை வேண்டலாம். அப்படி அப்படியே அது ஒரு வகையான ஒரு பிஸ்னஸ் மாதிரியும் இருக்குது.
அதே நேரம் இன்னொன்னு சொல்லிக்கணும், அந்த படத்துலதான் அந்த
அது என்னன்னு சொல்கிறது, சில பேர்ட்ட நம்பிக்கை, சில பேருக்கு அது பிஸ்னஸ். ஆனால் வந்து என்ன சொல்கிறது, அதான்
இன்னொரு விஷயம் அந்த ஐயா சொன்னார். இப்ப நாங்க அந்த முருகனை பார்க்க முடியாதுன்றதால எங்களை நேரடியா தேடியா மனித உருவத்துல இந்த பாத யாத்திரையில முருகன் எங்களை சந்திப்பாரான்.
அது என்ன சொல்றது, சில பேர் பார்க்குறாங்க சொல்லினாங்களே, இன்னும் கொஞ்சம் தூரம் தான் 100 மீட்டருக்கு நடந்து போங்க, அவங்கெல்லாம் முருகன்.
அப்பா முருகன் வந்து
எந்த அன்பே சிவம் மனிதனே கடவுள்.
மனிதாபிமானமா.
இதோட இந்த வீடியோ ஏன்னா நடங்கி பங்கிட்டு நம்ம இதை காய்க்கணும் கஷ்டமாக இருக்கிறாங்கிறது காதல் நடங்குது. நன்றி வணக்கம். படியே இருக்குது.
இருப்பேன்டா இப்போ போய் சேர்ந்துருப்பேன்.
வந்து சேர்ந்து விட்டோம் தான் தெரியும்.
ஃபைனலி
அரைவ்ட் ஃப்ளைட்டில் வந்து சேர்ந்துட்டேன். இங்கே கால் என்ன சொல்கிறது, எங்கேயெல்லாம் போகுது.
இதுதான் டான்ஸ் ஆடுது இடுப்புல இருந்து கக்கல இருந்து.
கொஞ்சம் தூரம் நடந்தால் சரி, மிச்சம் அதையே இழுத்து கொண்டு போவோம் உங்களை. உண்மையாக களைச்சி போனவங்க வந்து பக்தி உள்ளியாக வந்து சக்தியை பெற்றுக்கொண்டு போகலாம். உங்களந்தான் முருகன்டே போய் படுக்க போகிறோம். எனக்கு என்ன இயலாது. கடவுளை ஒரு வழியாக வந்து சேர்ந்தாச்சு. Kathirkamam வாசலுக்கு வந்துட்டோம். தான் தெரியுதா? இதால் போய் அங்கே போய் அங்கே போய் கால் சரி கலந்துட்டு.
அப்படியே போய் இப்படியே போய் அப்படியே போய்.
ஆனால் மாதத்துல ஒரு 2 தடவை ஏறி வாங்கினா உங்களோட உடம்புக்கு நல்லது. நிறைய நிறைய உடம்பு உங்களோட பெலி ஃபேட், அதாவது தொப்பை இருந்தால் குறையும்.
ம்
மற்றது உங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருந்தால் வந்து நான் இது கயிறும் கட்டி இதான் கவர்.
ம்
முந்தி உறைஞ்சாந்து இப்போ சிவப்பாக மாற்றிட்டான்.
அதான் மாத்திட்டாங்க.
ஆனால் இந்த கலர் நான் பிடிச்சிருக்கு.
ம்
இது பிடிக்கிறது காட்டுறது, இது வந்து ஒரு பக்தியை காட்டுறது.
ஒரு நம்பிக்கை.
எங்களுக்கு அப்படி அப்படி தான் நம்பிக்கை.
ம்
ஏன்னா எங்கள் வாழ்க்கை நடந்த சம்பவங்கள்.
இங்க கூடுதலா பார்க்க போனா கதிர்காமத்தை சுத்தி வர கேர்ள்ஸ் தான் நிறைய பேர் கடை வச்சிருக்காங்க. சாப்பாட்டு கடைகள், இப்படி சின்ன சின்ன திங்ஸ், சோட்டிங்ஸ், இளநீ, ஃப்ரூட்ஸ் சாப்பிடலாம்.
ஆமா, சாப்பிடுவோம்.
நான் யூடியூபர் தெரியுமா? நான் யூடியூபர் உண்மையாக தான்.
பாக்கிலோ பாக்கிலோண்டாமா.
இது எங்கே செய்கிற நீங்கள் அக்கா? நீங்கள் செய்கிறதால
கித்துல் பானியா? அதைத்தான் கேட்க வந்தேன். கித்துல் பானியான்னு இருக்காங்க. ஆ ஓகே. ஆமா, கித்துல் பனங்கட்டி இருக்குதா உங்கள்கிட்ட? கித்துல்
சொல்லு. ஃபேன்ஸ்ன்னு சொன்னேன். விடிய வந்து என்ன நடந்தது சார்? ஆ கவலையாக இருந்தா?
இந்த அந்த அண்ணாக்கு வேணுமா? அப்படி கிஃப்ட் பண்ண
அவனே ஆசைப்பட்டு இப்ப தான் வண்டிக்கான்.
அதே அதே பறிக்க பாக்குறான்.
அடிக்காட்டுவோம், அடிக்காட்டு, அடிச்சு காட்டுறேன், அடி.
சரி, இதான் முன்ன போட போகிறேன்.
அடிக்கிறான் அவன். நீ அடிக்கியா இப்படி?
இந்த கயன் என்ன என்ன பாஸ்கெட் பால் சொல்லி தந்தார் வேற.
பாஸ்கெட் பால் குருஜி
வாஞ்சி வாஞ்சி நான் போடுறதே ஒரு ஆளா.
அவர் கிளப் போட்டு எல்லாருக்கும் அடிச்சாங்களா இல்லையா? அந்த கிளப் அப்படியே கைவிட்டாங்க.
இதுதான் பிரம்மாண்டமான வாசல். பார்த்தீங்கன்னா நிறைய பேர் போயிட்டு இருக்கிறாங்க. பார்த்தா இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் எதுன்னு சொல்லுங்க.
குரங்கு நிறைய நிற்குது.
நான் பார்த்தது சொல்லுங்க. சிங்களீஸ் எல்லாம் முருகனுக்கு வந்து வேல் கொண்டு வந்து அரோரா சொல்றாங்க, வேல் கொண்டு வந்து.
அரோகரா சொல்றாங்க. அதை விட அரோகராவை அவங்களை பழக்கப்படுத்தி விட்டுட்டாங்க அதாங்க. பட் அதான் சமஸ்கிருதம் கதைக்கிறாங்க என்ன சொல்றாங்க. அப்போ நிறைய விஷயத்துல அந்த என்ன சொல்றது
சமஸ்கிருதம் படிச்சு அவங்களே ஐயர் மாதிரி பூசை செய்யறாங்க,
பூசை செய்கிறாங்க, பூசை செய்கிறாங்க.
அர்ச்சனை செய்யறதுக்கு செய்யறாங்களா?
அந்த நம்ம அந்த பேரை கேட்டு அச்சம் செய்வாங்க, அந்த மாதிரி செய்கிறாங்க.
ஸோ இப்படி நிறைய விஷயங்கள்.
மாறிப்பட்டு இருக்கிறது. நீங்களும் Kathirkamam த்தை வந்து இதை வந்து நோட் பண்ணியிருக்கீங்கன்னு சொல்லுங்க.
அதோட எல்லாமே பெரிய பெரிய பில்டிங்கா இருக்கப்பா. என்ன ஒரு டூரிஸ்ட் பக்காவான டூரிஸ்ட் பிளேஸ் மாதிரியும் இருக்கு.
நல்லா நீட்டாக காட்டியிருக்காங்க.
அதே நேரம் பாத யாத்திரை ஒரு பக்தி ரீதியா போற மாதிரி இருந்தாலும் இங்க வரலாம். ஸோ நீங்களும்
இது நான் ரெண்டாம் தரம் பாடுறேன். ஆனால் இந்த வருஷத்தில் ரெண்டாம் தரம் பாடுறதால எனக்கு பெரிய மாற்றங்கள் தெரியலை.
எனக்கு நிறைய மாற்றம். நான் நினைக்கிறேன், நான் சின்ன பிள்ளையில வந்திருக்கேன்.
இதே நீங்கள் சின்ன பிள்ளையில வந்தாலும் தெரியும்.
ஒரு 2015 16 அப்படி வந்துட்டு வந்திருக்கேன்.
ஆனால் இன்றைக்கு தான் நான் ஏறியும் இறங்கியும் இருக்கிறேன். முதல் போன முறை வரைக்கும் நான் இதில் ஜீப்பில் ஏறி இறங்கிக்கு நடந்து வந்தேன். இந்த முறை கால் ஏறிக்கும் போகிறோம், இறங்கிக்கும் போகிறோம்.
நான் போன முறை ஏறியும் இறங்கியும் இருக்கேன். அது ஸ்பீடாக போயிருக்கேன். நான் பெரிய சின்ன பிள்ளை தானே, இப்போ வயசு போயிட்டு.
இவ்வளோ தான் இனி போய் பஸ்ஸுக்கு படுக்க வேண்டியான், இனி யாழ்ப்பாணம் போய் சேர வேண்டியான். நன்றி.
வணக்கம்.